அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். செவ்வாய் ராகு சேர்க்கை, உங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கட்டட சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு தவறுகளும் கட்டாயம் செய்யக்கூடாது. பொதுவாகவே அடுத்தவங்க நிலத்தை ஏமாத்துறது, அடுத்தவங்க நில வழியில் ஏதாவது பிரச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது சரியில்லாத அமைப்பு தான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கூட பிறந்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இடத்த கொடுக்காம ஏமாற்றி வச்சுக்கிறது, இது போன்ற அமைப்பு. ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ரெண்டு பேர் ஒரு இடத்த வாங்குறது, பார்ட்னரை ஏமாற்றிட்டு அந்த இடத்த இவங்களே அதில் லாபம் பார்க்க நினைக்கிறது, பங்காளிகளுக்குள்ள இடத்த வந்து ஏமாற்றி வச்சுக்கிறது, இது போன்ற அமைப்பெல்லாம் நீங்கள் இந்த செவ்வாய் ராகு இருக்கக்கூடிய நபர்கள் நினைத்து பார்த்தாலே, அதை நோக்கி செயல்பட்டாலே அவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த செவ்வாய் ராகு இணைவு இருக்கக்கூடிய நபர்கள் தங்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் போட்டு ஒரு இடத்த வாங்கி அதிலிருந்து அந்த இடத்த விற்று நல்லா சம்பாரிச்சிடலாம், அல்லது அந்த இடத்துல முதலீடு பண்ணி சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு எல்லா பணத்தையும் அதில் போடக்கூடாது. போட்டால் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. நீங்கள் இல்லை சார் எனக்கு செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது, நான் ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி நல்ல லாபத்துக்கு விற்றுட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சிலர் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆசை திருப்பியும் விடாமல் திருப்பியும் லாபம் வந்துச்சுன்னு திருப்பியும் இடத்த வாங்கி வாங்கி போட்டு போட்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடைசியாக பார்த்தா திடீர்னு ஓவராலாக ஒரு பெரிய முதலீடு போட்டு பெரிய இடமா வாங்கி ஏற்கனவே சம்பாரித்த லாபம் போட்ட முதல்ல எல்லாத்தையும் சேர்த்து அந்த இடத்துல விட்டுருவாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருப்பவர்கள் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேராசைப்படாமல் ஒழுக்கத்துடன் அவரவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை அவரவர்களுக்கு பிரித்து கொடுத்து ஒழுக்கமாக இருந்தால் தான் அவர்களுக்கு அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாங்கல்யம், அவங்களுடைய குடும்ப ஒற்றுமை சம்பந்தப்பட்ட, ஏன்னா செவ்வாய் மங்களகாரகன், அப்போ குடும்பத்தில் மங்களம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லதாக அவங்களுக்கு நடக்கும். அதில் ஏதாவது ஏமாற்று வேலை செய்தால் அவர்கள் வாழ்க்கையிலேயே குழிபறித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. எனவே எந்த கட்டத்தில் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தாலும் அந்த நபர்கள் இந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வீடு வாகன நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்ளுங்கள். நியாயத்துடன் தர்மமாக நடந்து கொள்வது அவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.